கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டு ஓய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 26 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை 3 மணியளவில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து முன்னால் சென்ற டிப்பர் லாரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலன்னறுவை, மின்னேரியா மற்றும் ஹிங்குராங்கொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 145ஆம் இலக்க பேருந்து மார்க்கத்தில் புறக்கோட்டை பழைய மீன் சந்தைக்கு அருகிலுள்ள பேருந்து நிறுத்தத்தின் மீது தனியார் பேருந்து ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த ஒருவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை பொலன்னறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்ததில் 63 வயது தந்தை மற்றும் அவரது 38 வயது மகன் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மாலை இந்த படகு விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 11 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படகு கவிழ்ந்ததும் உடனடியாக அப்பகுதி மக்கள் மற்றும் போலீசார் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படகு கவிழ்ந்ததற்கான சரியான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.